ச்சே, இந்த அளவுக்கு ஆயிடுச்சே. நம்ம ஒண்ணுக்கு ரெண்டு மூணு மாத்திரை கலந்து குடுத்துட்டோமே, இந்த மாதிரி ஆயிடுச்சே. பரவாயில்ல, இதுவும் ஒரு சர்ப்ரைஸ் தானே. ஒரு டைம் வேற ஆயிடுச்சு, டீயை வேற போட்டு கொடுக்கணும். பா அத்தை, டைம் ஆயிடுச்சே, மாத்திரை போடுங்க. உனக்கு போனா போதுன்னு எடுத்துன்னு வந்து கொடுத்தா மாத்திரை போடணுன்ட்டு உனக்கு இன்னும் நெக்கில் அடங்கல, உனக்கு இருக்குது. இந்த சாப்பாடாச்சும் சாப்பிட்டு மாத்திரையை போடுங்க. உங்க புள்ள வந்தா என்னை திட்டுவாரு. இவ்வளோ பணியோட செஞ்சோம், இவ்வளோ திமிரா இருக்குன்னா உனக்கு பண்ணலாமா? உனக்கு எங்க அந்த கொம்பு இரா, எங்க அது? ம் இவ்வளோ இவ்வளோ பண்ணியும் இவ்வளோ இது கிடையாது உனக்கு. என்ன எவ்வளோ பண்ற? எவ்வளோ பண்றது? எவ்வளோ பண்ணி எவ்வளோ இது? ஆ? எவ்வளோ பண்றது உனக்கு? எவ்வளோ பண்றது? அவனை அழுதுன்னு இருக்காத, அவர் வர டைம் ஒழுங்கா இருந்துக்கோ சொல்லிட்டான். சும்மா அழுதுன்னு இருக்கிற வேலை வச்சுக்காத, அவர் வர டைம்ல என்ன இது பண்ணின்னு இருக்காத.
இப்பதான் சொல்லிட்டு போனல அழுவாதன்ட்டு. அவர் வர டைம் கரெக்டா அழுதுன்னு இருக்கியா நீ?
என்ன மம்மி என்னமோ ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காங்க, என்ன?
ஐயோ, இது வேற கத்தினே இருக்குதே, என்ன பண்றதுன்னு தெரியலையே. ஆ தெரியல என்னன்ட்டு. அவங்க கழுத்துல எதுக்கு செயின், மருமக கழுத்து வ- இது வெறுமையா தானே இருக்குது, போடு அப்படின்னு சொல்றாங்க. புரியலையா உனக்கு?
ஏம்மா நீ போட்டுட்டு இருக்க வேண்டியதானே? சொன்னா நீ கேட்க மாட்ட. இந்த இதுல இது இருக்கு பாரு.
ஆ. இதேதான் காய் கட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆ, மருமக மேல அவ்வளவு பாசமா உனக்கு? சொன்னா நீ கேட்க மாட்ட. குடு. ம். இப்ப சந்தோஷமா? இந்தா. ஓகேவா? சந்தோஷமா உனக்கு? சரி, வெளியே போயிட்டு வா.